நமது ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மாதம் ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனத்தின்படியே பரிசுத்த ஆலயமாகிய தமது வீட்டின் நன்மையால் நம்ம ஒவ்வொருவரையும் திருப்தியாக்கினார். அப்படிப்பட்டதான தெய்வத்தை நாம் நன்றியோடு இந்த காலை வேளையில் நாம் ஸ்தோத்தரிப்போம். ஆண்டவரை நாம் நன்றியோடு ஆண்டு அனுதினமும் நாம் துதிப்போம். நமது ஆண்டவர் இந்த மா september மாதத்திற்கான நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனமாவது சங்கீதங்களின் புஸ்தகம் ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் என்பதே. ஆம் பிரியமானவர்களே, நமது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், நாம் கர்த்தரை நம்பியிருக்க வேண்டும் என்பதே. அவரை நம்மை சூழ்ந்திருக்கிற அனைத்து சிக்கல்களுக்கும் சகலவிதமான தீமையான காரியங்களுக்கும் நம்மை விலக்கி ரட்சிக்க வேண்டும் என்பதே ஆண்டவர் இந்த september மாதத்தில் நமக்கு தர வாக்குத்தத்த வசனமாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் நமது வாழ்வில் எண்ணற்ற பாடுகளுக்கு மத்தியிலும், எண்ணற்ற நோய் நொடிகளுக்கு மத்தியிலும், எண்ணற்ற தீமையான காரியங்கள் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்டதா இருக்கும் நாம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நன்மையையும் திருப்தியையும் ரட்சிப்பையும் வழங்கி நம்மை துன்பப்படுத்துகிற எல்லாருக்கும் விலக்கி காக்கிறவராய் இருக்கிறார். நமது வாழ்வில் நாம் எண்ணற்ற காரியங்களுக்கு கண்டு நாம் பயப்படக்கூடும். நம்மை சுற்றி தீமையான காரியங்கள் நடக்கக்கூடும். நாம் வேலை செய்து கொடுக்கிற இடத்தில் நமக்கு சரியாக வே உயர்வையும் தராமல் நமது நம்முடைய திறமையை மதிக்காமல் அனைவர் நம்மை ஆண்டவர் கஷ்டப்படுத்தக்கூடும். அப்போ அம்மத்தியில் இருக்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் ஆண்டவர் அவருடைய ரட்சிப்பை அருளி ஒரு உயர்வை கட்டளையிடுகிறார். யார் யாரெல்லாம் ஆண்டவரே ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்று ஆசை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்ற ஒரு வழியை ஆண்டவர் காண்பித்து அவர்கள் தொழிலை ஒரு ஒரு தொழிலை ஆரம்பிக்க கர்த்தர் உதவி செய்வார். அப்படிப்பட்டதான ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தமது நன்மையால் திருப்தி ஆக்குவார். அவர்களை ரட்சித்து தங்கள் அனைத்து விதமான காரியங்களிலிருந்தும் அவர்களை உயர்வை நோக்கி வழி நடத்துவார் என்பதை இந்த september மாதத்தில் ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்த வசனமாக கொடுத்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாம் சங்கீதம் பத்தாம் வசனம் இவ்வண்ணமாக சொல்கிறது: கர்த்தாவே, உம்மை நம்புகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை என்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். உம்மை நம்புகிறவர்கள் நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை உண்மையாய் தேடுவோமானால், நாம் கர்த்தரை உண்மையாய் நம்பியிருப்போமானால், நமது வாழ்வில் காணப்படுகிற சகலவித தீமையான காரியங்களிலிருந்து நம்மை விலக்கி நம்மை ரட்சிக்க நமது கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு கிருபை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்படிப்பட்டதான ஆண்டவரை நாம் உண்மையாய் நாம் தேடுவோம், அவரையே சார்ந்து கொள்வோம். அவரை நம்பி இருக்கிறவர்கள் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஏனென்றால் நாம் ஆண்டவரை அனுதினமும் நமது வா நமது வாழ்விலும் பிரேயரின் மூலமாக அனுதினமும் ஜெபத்திலும் நாம் உண்மையாய் அவரை பின்பற்றி நாம் வாழ்வோம் என்றால், வேதத்தை நாம் கை கொள்வோம் என்றால், இப்படிப்பட்டதான ஆசீர்வாதம், ரட்சிப்பு நமக்கு அனைத்தும் அவர் மூலியமாக கிடைக்கும் என்பது அதிக நிச்சயம் அல்லவா பிரியமானவர்களே. நாம் உண்மையாய் ஆண்டவரை நாம் தேடுவோம், நாம் ஜெபிப்போம்.
நல்ல பிதாவே, அன்பின் தகப்பனே, அருள்நாதர் இயேசு ராஜா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கொடுக்கப்பட்டதான ஆண்டவரே இந்த வாக்குத்தத்த வசனத்துக்காக உம்மை நன்றியோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த september மாதத்தில் தகப்பனே யார் யாரெல்லாம் தகப்பனே உம்மை நோக்கி தகப்பனே கெஞ்சுகிறார்களோ மன்றாடுகிறார்களோ அவர் மன்றாட்டையெல்லாம் நீர் கேட்டு நீர் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தீமையான காரியங்களை விட்டு விலகி தகப்பனே நன்மையால் தகப்பனே நீர் அவர்களை முடிசூட்ட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். யார் யார் தொழில் துவங்க வேண்டுமோ, யார் யார் ஆண்டவரே வேலை தே- வேலைக்காக காத்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் படித்துக்கொண்டு ஆண்டவரே வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் தகப்பனே ஏற்ற ஆண்டவரே உயர்வை நீர் அவர்களுக்கு கட்டளிட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் துன்பப்படுத்துகிற அனைத்து காரியங்களுக்கும், அனைத்து பயங்களுக்கும், அனைத்து விதமான சத்துருக்களின் கிரியைகளுக்கும், பொல்லாத ஆவிகளின் கிரியைகளுக்கும் அவர்களை நீர் விலக்கி ரட்சித்தருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேதத்தினை சொல்லுகிறீரப்பா, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்று நீ சொல்லிக்கிறீரப்பா. அந்த வாக்குத்தத்த வசனத்தின்படியே தகப்பனே ஆண்டவரே என் தேவனாய கர்த்தாவே உம்மை நாங்கள் நம்பி இருக்கிறோம் அப்பா. நீர் எங்களை ஆண்டவரே அனைத்து துன்பங்களுக்கும் விலக்கி ரட்சித்து காத்திருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அடுத்த மாதம் தகப்பனே இந்த கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின்படியே எங்களை நீ சாட்சியின் பிள்ளைகளாக நிறுத்த போற தயவுக்காக உம்மை நன்றியோடு உம்மை நன்றியோடு உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், பரிபூர்ணமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த காலை வேளையிலே இந்த மெசேஜின் வாயிலாக யார் யாரெல்லாம் தகப்பனே இந்த வசனத்தை கேட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நீர் அளவில்லாமல் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் சமாதான ஊழியம் தகப்பனே இன்னும் செழித்தோங்கி தகப்பனே உமது நாமத்தை மையப்படுத்தும் ஊழியமாக, அனைவரின் பாரங்களை ஏந்தும் ஊழியமாக இந்த ஊழியம் இருக்க நீர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்ய போற தயவுக்காக உமக்கு நன்றி. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே ஏறெடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.